ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் அப்படின்ற ஒரு உபன்யாச தொடரின் மூலம் நம்முடைய பூர்வாச்சாரிய ஸ்தோத்திரங்களிலிருந்து பிரதிதினமும் ஒரு ஒரு ஸ்லோகத்தினுடைய அர்த்தங்களை அனுபவிக்க வேண்டும் அப்படின்ற பாரிப்பு கொண்டு இந்த முயற்சியிலே இறங்கி இருக்கின்றேன். இதற்கு இந்த ஸ்தோத்திரங்களுடைய அர்த்தங்களுக்கு சககாரமாய் அடியேன் பற்றி இருக்கக்கூடியது கீர்த்திமூர்த்தியாய் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபயவேதாந்தாச்சாரியரான பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அனங்கராச்சார சுவாமியினாலே அருளி செய்யப்பட்ட வியாக்கியானங்களே ஆகும். இப்படிப்பட்ட இந்த முயற்சியிலேயே குற்றம் குறைகள் மலிந்திருக்கும். அப்படிப்பட்ட குற்றங்களையும் குறைகளும் அடியேனை சார்ந்ததே. இதிலே ஏதேனும் நிறை இருப்பின் அது அஸ்மத் ஆச்சாரியரான காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கரம் சுவாமியே சேரும். இப்பொழுது ஸ்ரீரங்கநாத ஸ்தோத்திரத்திலிருந்து முதல் ஸ்தோத்திரத்தை அனுபவிப்போமாக. ஸ்ரீபராசரபட்டார்யः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்க சுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. சப்த பிராகார மத்யே சரசிஜ முகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்ய தேசே மிருதுதர பணிராட்போக பரியங்க பாகே நித்ரா முத்ராபிராமம் கடிநிகடசிரப்பார்ஷ்வ வின்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரீகராப்யாம் பரிச்சித சரணம் ரங்கராஜம் பஜேகம். ஸ்ரீ பராசர பட்டராலே அருளி செய்யப்பட்ட அருமையான ஸ்லோக ரத்னங்களிலே ஒன்று கீழே கேட்டதாகும். இந்த ஸ்லோகத்தாலே அந்த பெரிய கோவிலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானுடைய ஸ்திதியை நன்கு வெளிப்படுத்துகிறார். அநேகமா அடியன் இந்த அர்த்தங்களை தெரிவிக்கக்கூடிய சமயங்களிலே காஞ்சி சுவாமி புஸ்தகத்துல என்ன இருக்கோ அதை அப்படியே படிச்சுதான் சொல்ல போகிறேன். காவேரி மத்திய தேசே அதாவது ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய திவ்ய தேசமானது எப்படி அமைந்திருக்கிறது அப்படின்னா உபய காவேரியின் மத்தியத்திலே அமைந்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய தென் திருவரங்கம், அப்படிப்பட்ட அந்த தென் திருவரங்கத்திலே இருக்கக்கூடிய எம்பெருமான் எங்கே உரைகிறான் அப்படின்னு கேட்டா சப்த பிராகார மத்தியே, 7 திருமதில்களின் உள்ளே அந்த எம்பெருமான் உரைகிறான். அதுக்குள்ளேயே உறைந்து விடுறானா அப்படின்னு கேட்டால் எப்படி அவன் உறைந்திருக்கிறான் அப்படின்னு கேட்டால், அவன் ஒரு விமானத்தின் கீழே பிரணவாகார விமானம் என்று சொல்லக்கூடிய விமானத்தின் சாயையிலே அவன் சயனித்திருக்கிறான். அப்படிப்பட்ட விமானம், அந்த பிரணவாகார விமானம் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படின்னு கேட்டால் சரசிஜ முகுள உத்பாசமானே விமானே, ஒரு தாமரை முகுளம் போலே விளங்குகிறது அந்த பிரணவாகார விமானம். அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீரங்க விமானத்திலே, விமானத்தின் சாயையிலே எம்பெருமானானவன் சயனித்துக் கொண்டிருக்கிறான். அப்படி அவன் கிடந்த கிடக்கை எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய காலத்திலே மிருதுதர பணிராட்போக பரியங்க பாகே, பரம சுகுமாரமாய் இருக்கக்கூடிய அந்த திருவனந்தாழ்வான் திருமேனியிலே ஆகிற திருப்பள்ளி மத்தியிலே அந்த எம்பெருமான் சயனித்துக் கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்டவன் எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்டால் நித்ரா முத்ரா அபிராமம், அவன் திருக்கண் வளர்ந்தருளக்கூடிய பாவனையினாலே ரொம்ப சுந்தரமாய் அழகு புலிந்தவனாய் விளங்குகிறான். அப்படி இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானுடைய திருக்கைகள் எப்படி அமைந்திருக்கிறது அப்படின்னு கேட்கக்கூடிய காலத்திலே கடினி கட சிரப்பார்ஸ்வ விந்யஸ்தஹஸ்தம், அதான் எம்பெருமானுடைய ஒரு திருக்கையானது எப்படி இருக்கான்னா திருவரை அருகில், அதாவது அந்த எம்பெருமானுடைய சிரசுக்கு பக்கத்துல ஒரு திருக்கை இருக்கிறதாம் திருமுடி அருகிலே. மற்றொரு திருக்கையானது எப்படி இருக்குன்னா திருவடியை பார்ஸ்வத்தில இருக்கக்கூடியது என்று காட்டுகிறார்கள். அது மட்டும் இல்ல, பத்மாதாத்ரி கராபியாம் பரிச்சித சரணம் ரங்கராஜம் அகம் பஜே. அதுக்கு மேல எம்பெருமானுடைய திருவடி பார்ஸ்வத்திலே திருமகளும் மண்மகளும் தமது திருக்கைகளினாலே திருவடி வரத பெற்றவராய் இருக்கக்கூடியவர் இந்த ஸ்ரீரங்கநாதர். அப்படிப்பட்ட ஸ்ரீரங்கநாதரை நான் சேவிக்கிறேன் அப்படின்னு பராசர பட்டர் தெரிவிக்கிறார். இதுவரைக்கும் சொன்னது பிரதிபதார்த்தம் தான். ஸ்லோகத்துக்கு ஒருங்க பிடிச்சு பொருள் சொல்லக்கூடிய காலத்திலே மேலே காஞ்சி சுவாமி தெரிவிக்கிறார், கங்கையில் புனிதமாகிய காவிரி நடுவுபாட்டில் பொன்மதில் ஏழெடுத்த ஸ்ரீரங்க விமானத்தில் அரவரச பெருஞ்சோதி அனந்தனென்னும் அணிவிளங்கும் உயர்வெள்ளை அணையை மேவி சீர்பூத்த செழுங்கமலத் திருத்தவிசின் வீத்திருக்கும் நீர்பூத்த திருமகளும் நிலமகளும் வருடப் பள்ளி கொள்ளும் பரமனைத்தாம் இடைவீடின்னி பாவனை செய்யும் பரிசை இதனால் அருளிச் செய்தார் ஆயிற்று.
பராசர பட்டர் இந்த ஸ்தோத்திரத்தினாலே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த உபயகாவேரி மத்தியத்திலே சப்த பிராகாரத்தின்குள்ளே ஸ்ரீரங்க விமானத்திலே அரவரச பெருஞ்சோதி என்று சொல்லக்கூடிய அனந்தன் என்று சொல்லக்கூடிய அந்த திருவனந்தாழ்வான் திருவடி இதிலே வந்து சயனித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்றத அருளி செய்தார். மேலே தெரிவிக்கிறார், சப்த பிராகார மத்தியே, அதாவது 7 பிராகாரங்கள் உடையதுன்னு ரொம்ப பிரசித்தம் பெற்றது ஸ்ரீரங்கம். அப்படிப்பட்ட 7 பிராகாரங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், மாடமாளிகை சூழ் திருவீதியும், மன்னுசேர் திருவிக்கிரமன் வீதியும், ஆடல்மாறன் அகளங்கன் வீதியும், ஆலிநாடன் அமர்ந்துரை வீதியும், கூடல்வாழ் குலசேகரன் வீதியும், குலவு ராசமகேந்திரன் வீதியும், தேடுதன்மவன் மாலவன் வீதியும், தென்னரங்கர் திருவாவரணமே அப்படின்னு ஒரு செய்யுள் இந்த இடத்துல காட்டுகிறார் காஞ்சி சுவாமி. அதுக்கு மேலே எம்பெருமானுடைய சயன திருக்கோளத்தினுடைய அழகை மேலே அனுபவிக்க தொடங்குகிறார். நித்ரா முத்ராபிராமம், எம்பெருமான் உறங்கிக் கொண்டிருக்கிறான், சயனித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் உண்மையாவே சயனித்துக் கொண்டிருக்கிறானா? இல்ல. உறங்குவான் போல் யோகு செய்த பெருமான், நம்மாழ்வார் தெரிவிக்கிறார், உறங்குவான் போல் யோகு செய்த பெருமான். பெரியாழ்வார் தன்னுடைய பெரியாழ்வார் திருமொழியிலே வெள்ளை வெள்ளத்தின் மேலொரு பாம்பை மெத்தையாக விரித்ததன் மேல் கள்ள நித்திரை கொள்கின்றான். அப்போ ரெண்டு ஆழ்வார்களும் காட்டக்கூடியது என்னன்னா, எம்பெருமான் சயனித்துக் கொண்டிருக்கிறான், ஆனால் உறங்கவில்லை. அப்படி உறங்காக சயனித்துக் கொண்டு அவன் பண்ணக்கூடிய காரியம்தான் என்ன? பெரியாழ்வார் மேல சொல்லிட்டார், கள்ள நித்திரைன்னு சொல்லிட்டார். இது தூக்கமே இல்லைன்னு விட்டார். அப்போ எம்பெருமானுடைய சயனத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆசிரித ரட்சணத்தை மேன்மேலும் எப்படி செய்து போவது, நம்ம எல்லாம் எப்படி காக்கிறதுன்றதை நினைத்து கொண்டிருக்கிறான் என்று காட்டக்கூடியதாய் இருக்கிறது. அதுக்கு மேலே எம்பெருமானுடைய திருக்கைகளுடைய அமைப்பு அது எப்படி விளங்குகிறதுன்றத பராசர பட்டரே வந்து ஸ்ரீரங்கராஜஸ்தவத்திலே ஒரு ஸ்லோகத்தாலே தெரிவிக்கிறார். கிரீட்டம் ஸ்ரீரங்கேஷயது உபதானீ கிருதபுஜே கிருதபுஜோஹோ விதீஷாதீஷத்வாத் கடத இதி சம்ஸ்பிருஷ்ய வததி விஹீனானாம் முக்கியம் சரணமிதி பாகுஸ்ததிதரஹ ஸ்புடம் ப்ரூதே பாதாம்புஜயுகலம் ஆஜானுநிஹிதஹ. இப்போ காட்ட வந்த விஷயம் இந்த ஸ்லோகத்தாலே என்னன்னா, எம்பெருமான் தன்னுடைய வலது திருக்கைகளை என்ன பண்றான், தன்னுடைய திருமுடியின் பக்கத்துல வைத்துக் கொண்டு உறங்குகிறான். அதாவது தலையணை போல வச்சுட்டு உறங்குகிறான் அப்படின்னு காட்டுகிறார், சயனித்துக் கொண்டிருக்கிறான்.
அது எதை காட்டுறது அப்படின்னா அவன் திருமுடியை காட்டுகிறான். அப்படிப்பட்ட திருமுடியாலே விளக்கக்கூடியது என்ன அப்படின்னா பிரம்மருத்ராதிகள் அனைவருக்கும் தலைவனாய் இருக்கக்கூடியவன், அனைவராலும் வழங்கப்படக்கூடிய இவனே பரதேவதை அப்படின்னு எம்பெருமானுடைய பரத்வத்தை காட்டக்கூடியதாய் விளங்குகிறதுன்னு தெரிவிக்கிறார். இடது திருக்கை எதை காட்டக்கூடியதா இருக்கு அப்படின்னு கேட்டால் அது அவனுடைய எளிமையை சௌலபியத்தை காட்டக்கூடியதாய் விளங்குகிறது. ஏன்னா இடது திருக்கையானது திருமுழந்தாள் அளவலும் நீட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அது திருவடியை தொட்டிருக்க கொண்டிருக்கக்கூடிய இதுவா இருக்கிறதுனால, திருக்கைகளா இருக்கிறதுனால இந்த திருவடி இணையே தாழ்ந்தவர்களுக்கு தக்க புகலிடம் அப்படின்னு தெரிவிக்கக்கூடியதாய் அமைந்திருக்கிறது. அப்போ வலது திருக்கையானது பரத்வத்தையும் இடது திருக்கையானது சௌலபியத்தையும் காட்டித் தருகிறதாய் விளங்குகிறதுன்னு காட்டுகிறார். மேலே பத்மாதாத்ரீகராபியாம் பரிச்சித சரணம் ரங்கராஜம் பஜேகம் வடிவினை இல்லா மலர் மகள் மற்றை நிலமகள் பிடிக்கும் மெல்லடியை கொடிவினை ஏனும் பிடிக்க நீ ஒரு நாள் கூவுதல் வருதல் செய்யாயே அப்படின்ற ஒரு அபிசந்தி விசேஷத்தினாலே இந்த விசேஷணம் இட்டருளுகிறார்னு காட்டுகிறார் காஞ்சி சுவாமி. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.